எதிர்பார்ப்பு இன்றி சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே மாற்றம் அறக்கட்டளை துவங்கப்பட்டதாகவும், நேரடியாக மக்களை சென்று சந்திக்கும் போது மேலும் அவர்களுடைய குறைகளை தெரிந்து கொள்ள முடிவதாகவும் நடிகர் Raghava Lawrence தெரிவித்துள்ளார். சென்னை கொருக்குப்பேட்டையில் அம்பேத்கர் நகரில் உள்ள ஆட்டோ ஓட்டுநரின் மகளான வர்ஷினி என்ற மாணவி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 592 மதிப்பெண்களை எடுத்துள்ளார். இந்த நிலையில் வர்ஷினி இல்லத்திற்கு சென்ற நடிகர் Raghava Lawrence அவர் உயர்கல்வி தொடர்வதற்கான காசோலையை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய Raghava Lawrence யாரிடமும் உதவி பெறாமல் தன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து உதவி செய்ய நினைப்பதாக குறிப்பிட்டார். பின்னர் பேசிய மாணவி வர்ஷினி, Raghava Lawrence போன்று தானும் 4 பேருக்கு உதவி செய்வேன் என்று கூறினார்.
பாப்பா வந்து 592 எடுத்திருக்காங்க +2ல. ஸோ இது வந்து எனக்கு தெரியாது. அருந்தாங்கி நிஷா தான் வந்து இந்த பாப்பா பத்தி சொன்னாங்க. சொன்னோடனே எந்த ஏரியான்னு கேட்டேன். இந்த ஏரியான்னு சொன்னாங்க. சரி, நான் பிறந்து வளர்ந்த ஏரியா தான் இந்த ஏரியா. ஸோ பாப்பா வந்து அவங்க விருப்பப்பட்ட காலேஜில் படிக்கணும்னு கேட்டாங்க. சீட்டு இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க விருப்பப்பட்ட காலேஜ்லேயே சீட்டு வாங்கி கொடுத்து குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி, ஸோ என்னால் முடிஞ்ச மாற்றத்தில் ஒரு சின்ன மாற்றம் இது. ஸோ உங்க எல்லாருடைய ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு தேவை. அந்த குழந்தை என்ன சாதிக்கணும்னு நினைக்குதோ உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை.
அவர் வந்து ஃபீஸ் கட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப எனக்கு ஹாப்பியா இருக்கு. நான் அவரை மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவர் மாதிரியே நான் இன்னும் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
எந்த காலேஜில் படிக்கணும்னு சொல்லுங்க.
எம்ஓபி வைஷ்ணவ்ல சீட்டே எனக்கு கிடைக்கல. அண்ணா தான் பேசி வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks அண்ணா.